வெடின்னு நின என்ன தெரியுது என் மனசு ஓடுது மாயாண்டி முனி ஆண்டி மதுர முனி ஆண்டி எப்ப நீ தெரியல அதுக்கு மேல போக மாட்டேன் யூடியூப்ல என் பொண்டாட்டி பாப்பா திஸ் ராங் பிரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் என்னைய பார்த்தா வாஷிங் மிஷின் மாதிரி இருக்கு பின்னாடி பார்த்தா பிரிட்ஜ் மாதிரி இருக்கா உனக்கு இழந்த போல கொட்ட இருக்கு என்ன இழந்த போலத்தை

ஏனா பட்டியை சேர்ந்த பிரேம் என்கின்ற அமரன் நினைவு குழு கே பால் பண்ணை மாமன் மச்சான் என் அண்ணன் தம்பி மாமே மச்சான் சார்பாக ஐநூத்தி ஒன்று நன்றி இப்ப எதுக்கு ஐநூறுவா கொடுத்துருக்கேன் உன் செவரொட்டிக்கு நாளைக்கு அட்வான்ஸ் பண்ணிருக்கேன் கண்டங்கிற முண்ட ஏ யார பாத்து கீரை முண்டன்றா எழுத்து விடணும் மூத்தத்தை கூடி

நீங்க தண்ணீரை உள்ள என்ன பண்றீங்க என்ன பண்றேன் தெரியாமத்தேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மூதேவி மூதேவி

என் தம்பி அழகான ஒரு ஆறுமணிய சக்கரவர்த்தியை தந்தது எங்க ஆத்தா இதுக்கு மேல ஒரு தங்க பிள்ளை வேணாம் நோத்தா நோ நோ இங்கே ஒரு மாட்டை ஒத்து விட்டாங்க பால்

ஒழுக்கமா உங்க ஒழுக்கம் நல்லா தெரியுதுப்பா இடியப்பம் புளிஞ்சுகிட்டே அடிப்பேன் அவன் தான் இடியப்பம் இந்த இடியப்பத்துக்கு விளக்கம் சொல்றேன் ராணி என்னது ராணி நீ இலியப்பம் கட்டை கட்ட மாவு அப்படியே தருத்து கொடுத்தா கருத்து அதான் இடியப்பம் புளிகிற பயல்கிட்ட பெரியாஸ்பத்திரி லூஸ் ஆகாம நான் போக மாட்டேன் அதுக்குமே டெலிவரி ஆயிருமான் அதுல பிறந்து வந்தாண்டாவே நீ என்ன சொன்னாலும் விளக்கம் சொல்லுவேன் இல்லைன்னா என் ஜட்டையை கழட்டிக்கிட்டு உண்ணிய கடி காதல்னா என்ன காதல் காதல் என்ன அப்படின்னா இந்த இப்படி ஹார்ட் போட்டு நடுவில் அம்பு விடுறாங்கல்ல அப்போ கம்பு விடுறேன்னு அர்த்தம் என்ன கம்பு விடுறாங்க நிறைய பேர் தெரியாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இது என்ன ஹாட்டு காலை இழுத்து வைக்க சொல்கிறேன் கைதட்டலாம் முடிஞ்சு இதுக்கு இதான் அர்த்தமா இது தெரியாம நான் காதல்னா என்ன

அந்த அக்கா தானே சொன்னாங்க மேல என்ன ஏய் நீ என்ன சொன்னால விளக்கம் சொல்லிய அதே எம் கே நீ மேல நீ யான கதைய சொல்லியா மால ராணி நீ சிரிக்க கூடாது நான் சிரிக்க மாட்டேன் நீங்க ஐயோ செக்ஸா இருக்குமே நீங்க இதுவரை நீங்க பேசவே இல்ல இல்ல நீங்க சொல்லாட்டால நம்மள நோத்தங்கமான வைவாங்களே அப்பள வைய மாட்டாங்க நீ தம்பி நல்லா இருக்கனா அவங்களுக்கு நீர் ஓட்டம் நல்லா இருக்கும் நீர் ஓட்ட நல்லா இருக்கும் நீர் வரத்து நல்லா இருக்கனா விட்ட நல்லா வரணும் பாலப்பள ஊறு ஊருகா இந்த வார அண்ணே யானை கதையை கேட்டவொடனே யானையை பார்க்க போகுது நான் யானை மயிரை பிடுங்கினேன் நீ எங்க மயிறு கல்ல உடனே பக்கத்தில் என்ன ஒரு டவுன்னு ஆண்டிப்பட்டி ஆண்டிப்பட்டி அந்த நால் ரோட்டில் ம் ஒரு யானை டெய்லி போய் வாக்கிங் போயிருக்கு அந்த நாலு ரோட் அந்த ஆட்டோ ஸ்டாண்ட் வச்சிருக்காங்கல்ல என் தம்பி எல்லாம் ஆமா அந்த ஆட்டோக்குள்ளே ஒரு எலி டெய்லி வந்து இந்த யானை கப்பிளிங்க பாத்துக்கிட்டே இருந்த இந்த யானை கிட்ட போய் சொல்லி இருக்கு இந்த எலி என்னன்னு யானை யானை ஒரு நாளைக்கு உன்னைய எட்டு இஞ்சி கம்பியில் சென்ட்ரிங் போட்டுக்கிறேன் இந்த யானை சொல்லியிருக்கு நீ அத்தனை மூடி எத்துக்கிட்டு எப்படி என் கப்பிளிங்கில் சென்ட்ரிங் போட்டுவேன் எலி சொல்லியிருக்கு நான் நல்லா செய்வேன் இங்கே வேணாம் ஆட்டோக்காரங்க கூட வந்து அடிச்சிருவாங்க அப்புறம் என் கப்பலிங்க வந்து சேதமாயிரும் தென்னந்தோப்புக்குள்ளே வந்து அடிஞ்சனோடனே இந்த யானை ஓய் நல்லா வார்மப்பில் இருந்திருக்கு எலி அன்னைக்குன்னு பார்த்து ஓசுலாம் வெல்டிங் வச்சு யானையை சுற்றி சுற்றி தேடி இருக்கு மூணு நாளாக கப்பலிங்கும் தெரியல முண்டைக்கு ஒரு வழியாக உள்ளே போயிடுச்சு அப்புறம் யானை சடச்சடன்னு ஒன்று கடிச்சு தள்ளி விட்டுருச்சு போறையா வரும் சுடுதண்ணியில் அப்படின்னு அப்புறம் இந்த எலி இந்த யானை பின்னாடி மெது மெதுவாக செஞ்சுக்கிட்டு வந்துருக்கு அப்புறம் இந்த யானை தலையில் பெரிய இளநி விழுந்துருக்கு இந்த யானை முண்டை எலி ரொம்ப ஒலிக்குதுதான் மெதுவோ செய்வேன் இதெல்லாம் ஒரு கதையை என்னை தம்பி ஓரளவு ஆத்தாரம் ஆத்தோரம் ரெண்டு சிஷிய இங்கே வருவாங்க என்ன ஓலத்தில் வர்றாங்களோ

சந்தைக்கு போனா தூக்கோட போய் என் பவுல் டி காபி கிரு புரு சர் டி காபி

பரவாயில்ல அவன் இரநூத்தம்பது ரூபாய்க்கு சிரிக்க வச்சிருக்கேன் முத்த மடுவு காரன் சிரிக்கிறான் முண்ட மடு ஆடுதே இல்ல சின்ன முண்ட மாதிரி என்ன பண்றீங்க கேரளாவுக்கு தகடு வைக்கிறேன் ப்ரோ ஒரு சாத்த அடிச்சு விட்டு போங்க உனக்கு ரூபா செலவுக்கு தானே அமைச்சு விடு கமிக்கியார் வாங்க என் செல்லக்குட்டி செக்கனை இருக்கா பாட்டு தான் சார் அவத்திரத்தை கூடிய நாலு லிட்டர் அவன் எவ்வளோ அழகா படுத்துக்கிட்டு அத்தை தண்ணி மடுவ வச்சுட்டு காமெடி பண்றேன் நீ பெரிய பார்க்க நல்லா என்ன நேரமும் என்ன முண்ட சந்திரமதி மாதிரி அழுது அழுது அந்த பொட்டலா கிடக்கு

கொஞ்சம் வயசு எனக்கு கொஞ்சம் கூட வெட்டம் வா கிட்ட வா என்ன விளைவில் என் சொத்த கூட வெளிய என்னதான் செய்யறான் அங்கிள் வாங்க நீங்க என்னதான் செய்வேன் ஒரு தடவை கிண்ணா கிண்ணா கிண்ணா

தடி குட்டி சொல்லுதடி கொட்டி பறையம்போட சொல்லுதடி நாளுக்கு மூலமா பச்சை புள்ளையை வாங்குறதா இல்ல பிங்கான மட்டும் மூச்சில துப்புடறதா இல்லையாபாபா தம்பி உண்மையிலேயே உன்ன பார்த்தா நான் பயப்படுறேன்டா உன்னை சிரிக்க வைக்கிற மாதிரி வர சொன்னா என்னை தாண்டி அறுத்துட்டு வா திண்டகல்ல இருந்து வந்து தாரே இதுக்கு நாலு வேர் சிவார் சிவாரே பப்புன்னு சொல்லி குடுண்ணு இது என்னடா அது இடியோவோ என்னப்பா இடியோவோ இடியோ போடா நான் வைக்கிறேன் லைட்டா ஒரு குத்து போடு அண்ணா குத்தரடா நீ புத்திறியல நான் குத்து அடை ரொட்டோர விட்டுக்காரி எப்படி இருந்த படிச்சு எப்படி ஐட்டா பாரியா பாட்டுல சூப்பர் சிங்கர் போவேன்னு அந்த அன்பு அதிர்ச்சியில ரோட்டோர வீட்டுக்காரி நல்ல ரோசா போய் சேலை காரி அடி நிக்கட்டுமா போகட்டுமா அடி நிக்கட்டு

சார் அது வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி நம்ம யூஸ் பண்றது நீங்க வந்து பார்வையாளர் மட்டும் தான் ஆமா கொஞ்ச நேரம் மட்டும் பாருங்களேன் என்ன பண்றேன்னு அத்தாடி ஆண்டி வட்டியில ஓ ஆண்டி வட்டி ஆத்துக்குள்ள

இருங்க தேர்ந்த வாத்தாருங்க வாத்தியாரு இதெல்லாம் மேடைக்கு உள்ளதே வெளியில வந்துட்டேன்னா அப்புறம் என்ன எதுக்கு சூம்பாட விட்டு வந்த வேறா நீங்க இதே மாதிரி கலட்டுங்க சவப்பு சட்டியா கொண்டாலும் கலட்டுங்க நான் ராணி பொம்மை போட்ட சட்டி தானே போட்டுருக்கு அது ஒரு போட்டோ எடுத்து அனுப்புங்க காலையில் சேர்த்து வச்சுக்கிறேன் கொஞ்ச நேரத்தில் அதையும் உரிய இருந்தான்னா ஐயோ ஐயோ அது ரொம்ப நடிக்காத பார்க்காத மாதிரி நடிப்பேன்